இன்னும் கொஞ்ச நேரம் நான் பேசியிருந்தா கதிர் அழுதிருப்பாரு. கொஞ்சமா மனச தட்டுனா போதும், கதிர் கதறி அழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரை பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்குப்பா. தேவியோட ஃபாதர் கிட்ட சொல்லுங்க, பிரச்சனை எங்கேருந்து தொடங்கிச்சோ அங்க பேசணும்.
நான் என்னடா பேசுவேன் அவங்க கிட்ட? அந்த அம்மா கிட்ட போய் நான் என்ன பேசுவேன்? நான் என்ன பேசினாலும் நம்ம முகம் கொடுத்தா பேசுறாங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. எனக்கு மான ரோஷம் கிடையாது. இனிமே அவகிட்ட பேச வேண்டியது நான் இல்லடா, அவ பையன் கதிரு சொல்றான். அவகிட்ட பேசணுமா? அழறான்டா அவன், பொட்ட புள்ள மாதிரி அழறான். அழுதால சரியா போயிருமாடா? அவங்க அம்மா என்ன சொன்னாலும் பூம் பூம் மாதிரி தலையாட்டிட்டு இருக்காம யார் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாக்குற தர கிடையாது அவனுக்கு. பேச வந்துட்டான். டேய் போட போட, எரிச்ச முட்டாத போடா. அவனை பத்தி என்கிட்ட பேசாத, பத்திக்கிட்டு வருது போடா.
Coffee.
Thanks. Ah, coffee super. Thanks.
Thanks. எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான். இந்த காஃபிக்காகவும் வச்சுக்கலாம்.
அன்னைக்கும் அப்படிதான் சொன்னீங்க, எல்லாத்துக்கும் சொல்றீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
இல்ல, அம்மா அப்பா சொந்தம் பந்தம் அண்ணன் தங்கச்சி இப்படி ஊரே சேர்ந்து பொண்ணு பார்த்திருந்தாலும் எனக்கு மலர்விழி மாதிரி ஒரு மனைவி கிடைச்சிருப்பாளான்னு தெரியல.
நான் உண்மையிலே ரொம்ப லக்கி. அதான் thanks எல்லாத்துக்கும்.
மலர்,
அம்மா, நான் இங்க இருக்கேன்.
ராம், நீயும் இங்கே தான் இருக்கியா? உங்க கல்யாணம் அவசரத்துல தான் நடந்ததுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. பல வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட காதல் ஜோடி மாதிரியே இருக்கீங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. மலரு, தீப்பெட்டி இருந்தா கொஞ்சம் கூட. ஸ்டவ்வோட லைட்டு பத்தவே மாட்டேங்குது. நானும் அவர்கிட்ட சொல்லி சொல்லி ஓஞ்சிட்டேன். மறந்துட்டேன் மறந்துட்டேன்னே சொல்லிட்டு இருக்காரு.
இருங்கம்மா, நான் எடுத்துட்டு வரேன்.
ம், சரிம்மா,
அம்மா இந்தாங்க.
பத்த வச்சுட்டு எடுத்துட்டு வரேன்டா.
தீப்பெட்டி நிறைய இருக்குமா, நீங்களே வச்சுக்கோங்க.
சரிடா, வரேன் தம்பி.
ம்.
முழு பேர் கூட தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். காதல் ஜோடி மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க அம்மா. கடவுளுக்கு தான் thanks சொல்லணும்.
உன்னை கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே?
ஒரு முறை கூட கோச்சிக்கிற மாதிரி நீ எதுவுமே கேட்டதில்ல.
நீங்க யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா? சாரி, சும்மா தான் கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னும் நீங்க பதில் சொல்லல.
உண்மையை சொல்லட்டா இல்ல பொய் சொல்லட்டா?
பொய் கூட சொல்லுவீங்களா?
10ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு பொண்ணு கிளாஸ்மேட்,
பேரு?
கோப்பெருந்தேவி.
கோப்பெருந்தேவி, நல்ல பேரு.
ஆளும் செம்ம அழகா இருப்பா. அது ஒரு காலம்.
என்னாச்சு? உங்க லவ்வை வீட்டில் ஒத்துக்கலையா?
வீட்லையா? அந்த பொண்ணே ஒத்துக்கல.
புரியல.
ஆமா, 2 வருஷமா மனசுக்குள்ளே காதலிச்சேன். எக்ஸாம் முடிய போது அவ போயிடுவா, இனிமே பார்க்க முடியுமோ என்னமோ, இப்பவாவது மனசுல இருக்கிறத சொல்றான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு என் இதயத்துல உள்ளதை கொட்டி அவளுக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுத்தேன். அவ அதை கொண்டு போய் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டா. அந்த ஆள் என்னடானா லவ் லெட்டர்ல கூட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்த்து பிரேயர்ல வச்சு என் மானத்தை வாங்கிட்டாரு. அத்தோட என் லவ் ஓவர்.
கோப்பெருந்தேவி ஏன் லவ் லெட்டர் ஹெட்மாஸ்டர் கிட்ட கொடுத்தாங்க?
One side love. நான் மட்டும்தான் காதலிச்சேன், அவங்க என்ன காதலிக்கல. அதனால ஹெட்மாஸ்டர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
அப்படியா? அவங்க காதலிக்கலையா?
இல்ல, கோப்பெருந்தேவி ஸ்கூல் ஃபர்ஸ்ட் ரேங்க், நான் கடைசி ரேங்க். எப்படி செட் ஆகும்?
நீங்க மக்கு ஸ்டூடெண்டா? சாரி. அதுக்கு பிறகு கோப்பெருந்தேவிய நீங்க பார்க்கவே இல்லையா?
பார்த்தேன். 4 வருஷத்துக்கு முன்னால எங்க ஒரு கோயில் திருவிழால பார்த்தேன். எப்படி இருக்க, என்ன பண்றேன்னு நல்லா விசாரிச்சாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்ததும் இதுதான் சீதாராம, நான் கூட சொன்னனே பயங்கர ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல ஒருத்தர் லவ் லெட்டர் எழுதி கொடுத்தாருன்னு, ஞாபகம் இல்லையா? அவர் தான் இந்த ராமன்னு அறிமுகப்படுத்தி வச்சாங்க.
அச்சோ, பாவங்க நீங்க.
இதுதாங்க என்னோட காதல் கதை. காதலுக்கெல்லாம் ஒரு யோகா வேணும், எனக்கு அதெல்லாம் இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க? கல்யாணத்துக்கு பிறகு கூட காதலிக்கலாம்.
மலர்.
அம்மா கூப்பிடுறாங்க.
சிதம்பரம், நீ ராஜேஸ்வரி அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்றை நல்லா புரிஞ்சுக்கணும். கதிர் அந்த அம்மாவுக்கு தெரியாம தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது தெரிஞ்சதும் கோச்சுக்கிட்டு ஊருக்கு போனது கதிரோட அம்மா ராஜேஸ்வரி. இப்போ தேவியை டைவர்ஸ் பண்ண சொல்றது கதிரோட அம்மா இல்லை, அப்ப யாரு? அப்படி முறைக்காதடா, நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன். It is simple logic. அதாவது தன்னுடைய புருஷனை கொன்ன சிதம்பரத்தோட மகதான் கதிரோட மனைவி தேவின்னு தெரிஞ்சதும் அது
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? மூளைகளை குழம்பு போச்சா உனக்கு?
உனக்கு என்னடா ஆச்சு? ஏன் இப்படி குதிக்கிற? ஓ, கொலை மேட்ரோ? சிதம்பரம், நீ கொலை பண்ணலன்னு நமக்கு தெரியும்டா. ஆனா அந்த அம்மா நம்ப மாட்டேங்கிறாங்களே, அதுதானே பிரச்சனையே. நான் இப்ப அந்த அம்மா பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசுறேன். சரி, நான் நேரா மேட்ருக்கு வரேன். அதாவது நான் என்ன சொன்னேன்? அதாவது ராஜேஸ்வரி அம்மாவோட எண்ணப்படி தன்னுடைய புருஷனை கொன்ன சிதம்பரத்தோட மகதான் தேவின்னு தெரிஞ்சதும் அந்த அம்மா கதிரோட அம்மாவா இல்லை, முருகேசனுடைய மனைவியா மாறிட்டாங்க. அதுதான் உண்மை. நீ தேவியோட அப்பனா என்னதான் பேசினாலும் அவங்க காதுல ஏறாது. ஏன்னா அவங்க இப்போ மகனுக்கு அம்மாவா இல்லை, செத்து போன முருகேசனுக்கு பொண்டாட்டியா இருந்து உன்னை பழிக்கு பழி வாங்கிட்டதா நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
டேய், கதிரை பெத்தது இந்த அம்மா தானடா. கதிரோட நல்லது கெட்டதுல இந்த அம்மா அக்கறை இல்ல.
சிதம்பரம், உணர்ச்சி வசப்படாம யோசி.
உன்னை பழி வாங்குறதுல அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அதே அளவு சந்தோஷம் கதிருக்கு இருக்கிறதா தான் அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்ப நீ என்ன சொல்லியும் எதுவும் நடக்காது. ராஜேஸ்வரி அம்மா இப்ப அவங்களுடைய வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில எதுக்காக நீ போய் அவங்கள பார்க்கணும்? பார்த்து என்ன பண்ண போற?
டேய், அவங்க யாரா வேணா இருக்கட்டும்டா, நான் தேவிக்கு அப்பன். என்னால வேடிக்கை மாதிரி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நான் இப்ப போறேன், நீ வரப்போற இல்லையா?
இப்படித்தான், இப்படியே தான். 25 வருஷத்துக்கு முன்னாடி அந்த முருகேசன் நடராஜனை அடிச்சுட்டான உடனே எமோஷன் ஆனேன். நான் வேண்டான்னு சொன்னேன், கேட்டியா? கேட்கலையே. நீ வெட்டினா தான் அருவா வெட்டுமா, நான் வெட்டினாலும் வெட்டும்னு சினிமா பாணியில வசனம் பேசி தேவையில்லாம முருகேசனோட சண்டைக்கு போய் கடைசியில அது கொலப்பழியில வந்து முடிஞ்சுது. இப்போ அது தேவியோட வாழ்க்கையே பாதிச்சு நிக்குது. இப்போ போய் அந்த அம்மாவை பார்க்கணுமா? கொஞ்சம் யோசனை பண்ணேன், உட்கார்ந்து யோசனை பண்ணேன் ப்ளீஸ்.
டேய், நானும் மனுஷன் தான்டா. என் தம்பியை ஊர்க்காரன் அடிக்கும் போது நான் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா உட்காந்துருப்பேனா? என் உடம்புல அதே ரத்தம் தாண்டா ஓடுது.
சில நேரங்கள்ல நீ மனுஷனாவே இருக்கிறது இல்ல, அதுதான் உண்மை. அந்த அம்மா உயிரோட போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு பேஷண்ட்டு, அதை மறந்துட்டு நீ எமோஷனலா எக்குத்தப்பா ஏதாவது பேசி ஏடா கூடமா ஆகிப்போச்சுன்னா தேவையில்லாம நீ ரெண்டாவது கொலையில கமிட் ஆயிடுவ. இப்ப வேண்டாம் சிதம்பரம், சொல்றத கேளு. ஒரு 4 நாள் கழிச்சு பார்க்கலாமே.
டேய், எனக்கு இப்ப அவங்கள பார்த்தாகணும். நீ வரப்போறியா இல்லையா?
நீ முடிவு பண்ணிட்ட, வந்துதானே ஆகணும். வரமாட்டேன்னா விடவா போற? நடக்கிறது நடக்கட்டும்.
சரி வா. டேய், போய் கதவை தட்டி இந்த அம்மாவை கூப்பிடு.
கதவு மூடி இருக்கு, உடம்புக்கு முடியாதவங்க ஒருவேளை மாத்திரை போட்டு தூங்குறாங்களோ என்னவோ. நாம போயிட்டு நாளைக்கு வரலாமே.
அந்த பேச்சே இல்லை, இன்னைக்கு நான் பார்த்தாகணும் அவளை.
உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு இருமாப்புல இருந்தீங்கல்ல, என்ன ஆச்சு? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற கடவுளை காசு கொடுத்து வாங்க முடியுமா என்ன? தெய்வம் நின்னுதான் கொல்லும். அதான் இத்தனை நாள் கழிச்சு நான் ஜெயிச்சிட்டேன். என் வீட்டுக்காரரு சாமியா நின்னு எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டாரு.
என்னம்மா ஜெயிச்சேன்? யார ஜெயிச்சீங்க? என் மேல இருக்கிற கோபத்துல பெத்த மகனையே பழி வாங்கியிருக்கீங்க.
என்ன மனசு துடிக்குதா? நான் முருகேசன் பொண்டாட்டி, என் புள்ள அவருடைய ரத்தம், அவருடைய வாரிசு. எனக்கு இருக்கிற கோபமும் ஆவேசமும் அவருக்கு பிறந்த கதிருக்கு இருக்காதா என்ன? அதான் உன் பொண்ண என் கால் தூசிக்கு சமானம்னு அவளை தூக்கி எறிஞ்சிட்டான்.
அம்மா, கொஞ்சம் அமைதியா யோசிங்க. நீங்க சொல்றதே சரின்னு வச்சுப்போம். ராஜேஸ்வரி மகனுக்கு இருக்கிற கோபம் தேவிக்கு பிறக்க போற குழந்தைக்கு இருக்குமா இருக்காதா? நிச்சயம் இருக்கும். அப்போ அது வந்து உங்களை பழி வாங்கணுமா?
நான் என்ன பாதகம் பண்ண? என்ன பழிவாங்க? நீங்க பண்ண பாவத்துக்கு சம்பளம் தான் உங்க மக வயித்துல இருக்கிற குழந்தை. அத பார்த்து பார்த்து சந்தோஷப்படுங்க, போங்க.
படிக்காத பொம்பளைங்கிறது சரியாத்தான் இருக்கு. நடந்த சம்பவத்துக்கும் சிதம்பரத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுல தேவி என்ன பண்ணுவா? இல்ல உங்க மகன் தான் என்ன பண்ணுவான்?
என்ன மிரட்ட வந்தீங்களா? உங்க நல்ல நேரம், என் புள்ள வீட்டுல இல்ல, அவன் வரத்துக்குள்ள போயிடுங்க.
சொந்தமா யோசிக்க புத்தி இல்லாத உங்க மகனை கூப்பிடுங்க, என்னதான் கிழிக்கிறான்னு பாத்துருவோம்.
டேய், நீ கோவப்படாதடா.
நீ கொஞ்சம் சும்மாடா. நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தவங்களை பிரிச்சுட்டு ஜெயிச்சுட்டாங்களா? ஜெயிச்சுட்டாங்க. என்னடா பொம்பளை இது, புத்தி கெட்ட பொம்பளை.
யோ, யாருக்கிட்ட வந்து என்னையா பேசுறீங்க? மரியாதையா போயிருங்க. இல்ல
யோ,
தம்பி விடுடா. நேருக்கு நேர் மோத வக்கில்லாதவங்க தானே இவங்க. மன்னிப்பு கேக்குறேன்னு அழைச்சிட்டு போய் ஆளை வச்சு கொன்ன கோழைங்க. ஒரு பொம்பளை ஜெயிச்சத தாங்கிக்க முடியல. ஆசை தீர பேசிட்டு போட்டுமே.
யாருமா கோழை? யாரு கோழை? நாங்களா கோழை? அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணை கோர்ட்டுக்கு வர சொன்னானே உங்க புள்ள கதிர், அவன் தான் கோழை. கூப்பிடுங்க அவனை, அவன்கிட்ட பேசிக்கிறோம்.
டேய், என்னடா நீ என்ன கோவப்படாதுன்னு சொல்லிட்டு நீ எமோஷனல் ஆயிட்ட, அமைதியாடுறா.
நீ மாத்திரம் தான் மனுஷனா? நானும் மனுஷன் தான்டா, எனக்கும் கோபம் வரும்.
இப்ப என்னடா பத்ரி, நான் சொல்றதை கேளு, நான் பேசிக்கிறேன், கீப் குவைட். அம்மா இதை பாருங்க, நான் உங்களோட சண்டை போட வரல. நீங்க ஜெயிச்சிட்டீங்கம்மா, சந்தோஷம் தானே?
நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நான் தோத்துட்டேன். ஆனா யார பலி கொடுத்து ஜெயிச்சீங்க? முருகேசன் பொண்டாட்டியா ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிறீங்க. அப்படியே இருக்கட்டும். ஆனா கதிரோட அம்மாவை தோத்துட்டீங்கம்மா.